வணக்கம். நிலத்தை சர்வே செய்வது பற்றி ஏழு முக்கியமான பாயிண்ட் அடங்கிய ஒரு முக்கியமான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஒரு குறிப்பிட்ட கேஸில் கொடுத்துருக்காங்க. திரும்ப சொல்கிறேன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குறிப்பிட்ட கேஸை பற்றி மட்டுமே. ஸோ ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒவ்வொரு கேஸுக்கும் அதனுடைய தன்மையை பொறுத்து நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த தீர்ப்பும் உத்தரவும் ஒரு கேஸ், ஒரு வழக்கிற்கு கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு மட்டுமே. ஸோ இந்த தீர்ப்பை, இந்த உத்தரவை ஒரு ரெஃபரன்ஸாக பார்த்து கொள்ளலாம். இதுதான் இந்த கேஸுக்கு கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட். இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தான் ஏழு முக்கியமான பாயிண்டை உத்தரவுகளாக சொல்லியிருக்காங்க. ஸோ எதற்காக இந்த கேஸ் கொடுக்கப்பட்டது அப்படின்னா, மனுதாரர் வந்து தன்னுடைய இடத்தை தனது சொத்து பத்திரம் மற்றும் பட்டாவின் அடிப்படையில் சர்வே செய்து கொடுக்கணும், நிலத்தை அளந்து கொடுக்கணும். அது மட்டுமல்லாமல் சர்வே ரிப்போர்ட் கொடுக்கணும். அது மட்டுமல்லாமல் அந்த இடத்தினுடைய எல்லையை வரையறை செய்து கொடுக்கணும். ஸோ நான் கேட்கும் இத்தனை கோரிக்கைகளையும் Thasildar எனக்கு செய்து கொடுக்க தாசில்தாருக்கு இந்த சென்னை உயர் நீதிமன்ற மதுரை கிளை ஒரு உத்தரவு, ஒரு ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ரிட் மனுவை தாக்கல் செய்கிறார். அந்த ரிட் மனுவில் ஏற்கனவே தாசில்தாரிடம் ஒரு மனு கொடுத்துள்ளேன் சர்வே செய்து கொடுக்க, அதற்கு பிறகுதான் இந்த நீதிமன்றத்தை நாடி வந்துள்ளேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்றாரு. சரி, இப்போ நீதிமன்றம் கொடுத்துள்ள ஏழு முக்கியமான பாயிண்ட் என்ன இந்த தீர்ப்புல அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்க. நீதிமன்றம் வந்து சர்வே டிபார்ட்மெண்ட் நில அளவை துறைக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த இடத்தை நில அளவை சர்வே செய்வதற்கு முன்பு அந்த இடத்தை சர்வே செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரர் ரிட் பெட்டிஷன் கொடுத்த அந்த மனுதாரருக்கு ஒரு நோட்டீஸு, அந்த இடத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய உரிமையாளர்களுக்கு ஒரு நோட்டீஸு மற்றும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கும் நோட்டீஸ் கொடுத்து அந்த இடத்தை நிலளவை செய்வதற்கு முன்பு ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டை சொல்றாங்க. நோட்டீஸ் கொடுத்த பின்பு என்கொயரி நடத்தணும், அதாவது விசாரணை நடத்தணும். அந்த விசாரணையில் அந்த இடத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய அட்ஜசன்ட் லேண்ட் ஓனர்ஸ் இல்லைன்னா இன்ட்ரெஸ்டட் பர்சன் யாராவது வந்து அப்ஜெக்ஷன் மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் கூறக்கூடிய அந்த ஆட்சேபனை விவரம் என்ன என்பதை கருத்தில் கொண்டு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்றாங்க. இப்போ மூன்றாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ இரண்டாவது பாயிண்ட் பார்த்தோம். இரண்டாவது பாயிண்ட்ல வந்து யாராவது மறுப்பு தெரிவிக்கிறாங்க, அந்த இடத்தை நிலளவை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை மறுப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னோம். இப்போ மூன்றாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்த அப்ஜெக்ஷன் அவர்கள் தெரிவிக்கக்கூடிய மறுப்புக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கணும், அதாவது டாக்குமெண்ட் இருக்கணும், ப்ரூஃப் இருக்கணும். எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் மறுப்பு தெரிவிக்கிறாங்க, அப்ஜெக்ஷன் தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அதை ஏற்றுக்கொள்ளாமல் ஓவர் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தப்பட்ட அப்ஜெக்டர் யார் மறுப்பு தெரிவிக்கிறாரோ அவரிடம் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அப்படி இன்ஃபார்ம் பண்ணிட்டு ஆறு வார காலத்திற்கு பிறகு இப்போ அந்த மறுப்பு தெரிவிக்கிறார்ல அவர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் இல்லாமல் மறுப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரிடம் சொல்லியதிலிருந்து ஆறு வார காலத்திற்கு பிறகு சிக்ஸ் வீக்ஸுக்கு அப்புறம், அதாவது ஆறு வார காலத்திற்கு பிறகு தான் அந்த இடத்தை சர்வே செய்யணும். எதற்காக அந்த டைம் கொடுக்குறாங்க ஏன் அந்த டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த மறுப்பு தெரிவிக்கக்கூடிய நபர் வந்து சிவில் நீதிமன்றம் சென்று அந்த ஆறு வார காலத்திற்குள் சிவில் நீதிமன்றம் சென்று ஒரு இன்ஜங்ஷன் தடை உத்தரவு வாங்கலாம். அதற்கான கால அவகாசத்தை கொடுக்குறாங்க அந்த மறுப்பு தெரிவிக்கக்கூடிய நபர்களுக்கு. அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த அப்ஜெக்டர் மறுப்பு தெரிவிக்கக்கூடிய ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய நபர்கள் வந்து இன்ஜங்ஷன் ஆர்டர் எந்த ஒரு தடை உத்தரவும் எந்த ஒரு நீதிமன்ற தடையாணையும் வாங்கிட்டு வரல அப்படின்னா சர்வே நிலளவை பணியை வந்து தொடங்கலாம். அந்த குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நிலளவை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நான்காவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ ஏதாவது தடையாணை தடை உத்தரவு ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்குது தடை இருக்குது அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, மனுதாரரை இந்த ரிட் மனுதாரரை சம்பந்தப்பட்ட அத்தாரிட்டி அழைத்து அவர்களை என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் சிவில் நீதிமன்றம் போயிட்டு உங்களுடைய ரைட்ஸை எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லி இந்த மனுதாரருக்கு ரிட் மனுதாரருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்கணும், இந்த அத்தாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது பாயிண்ட் வந்து சர்வே அத்தாரிட்டிக்கு ஏதாவது காவல் நிலைய பாதுகாப்பு போலீஸ் பாதுகாப்பு தேவைப்பட்டால் அதையும் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பாயிண்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த ஆறாவது பாயிண்ட் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த சர்வே வந்து எதற்காக நடக்குது அப்படின்னா, அந்த இடத்தை சர்வே செய்யணும், அந்த சர்வே ஸ்டோனை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், அது மட்டும்தான் வேலை. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களை இந்த சர்வே அத்தாரிட்டி வந்து யாரையும் வந்து வெளியேற்றக்கூடாது. முக்கியமாக சர்வே நடக்கும் சமயத்தில் கம்பி வேலி ஃபென்சிங் எதுவும் போடக்கூடாது. அந்த காவல் பாதுகாப்பை பயன்படுத்தி சர்வே நடக்கும் சமயத்தில் at the time of survey survey நடக்கும் சமயத்தில் எந்த ஒரு ஃபென்சிங் எந்த ஒரு கம்பியும் போடக்கூடாது, கம்பி வேலியும் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இடத்தை சர்வே செய்து முடித்ததற்கு பிறகு அந்த இடத்தினுடைய உரிமையாளர் ஃபென்சிங் வேலி போடுவது அவருடைய உரிமை. ஆனால் சர்வே நடக்கும் சமயத்தில் சர்வே அத்தாரிட்டி உதவியுடன் எந்த ஒரு ஃபென்சிங் எந்த ஒரு வேலியும் போடக்கூடாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக இந்த சர்வே அத்தாரிட்டி வந்து அந்த நிலத்தை சர்வே செய்து முடித்ததற்கு பிறகு அந்த சர்வே ரிப்போர்ட் ஆர்டர் அந்த உத்தரவை ஆறு வார காலத்திற்குள் பிறப்பிக்கணும். எந்த ஆறு வார காலம் அப்படின்னா, இந்த நோட்டீஸ் இந்த ஆட்சேபனை மறுப்பு தெரிவித்த நபர்களுக்கு சரியான முறையில் தீர்வு கொடுத்துவிட்டு இந்த உத்தரவை இந்த ஆர்டரை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். கடைசியாக a copy of survey report will be served on the parties also. யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் அனைவருக்கும் இந்த சர்வே ரிப்போர்ட்டோட ஒரு காப்பி கொடுக்கணும், ஒரு நகல் கொடுக்கணும், ஒரு ஜெராக்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸில் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு பார்ட்டிஸ்களுக்கு இந்த சர்வே ரிப்போர்ட் நகல் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்கிறாங்க.